ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸில் சாரீலேருந்து கொஞ்சம் துணி எடுத்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது மாடல் போடணும், அது ரொம்ப ஈஸியான மெத்தடில் போடணுங்கிறதுக்காக உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பதிவு. ஏன்னா ஒரு சாரீலேருந்து எடுத்து நம்ம ஒரு பப் ஸ்லீவ் வைப்போம் இல்லையா, அது மாதிரி நார்மல் ப்ளவுஸ்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு மாடல் ஒன்று சொல்லிக் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றமும் நிறைஞ்ச அந்த காலகட்டத்தை கடந்து போகிறது உங்களுக்கு வேணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். எனக்கு ரொம்ப சாதாரண விஷயம். ஏன்னா இதை நான் ரொம்ப ஈஸியாகவே எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் வாழ்கிற காலகட்டம் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம சார்ந்தவங்க நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் பார்த்திங்கன்னா நம்மளை ஏமாத்துறதும் நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுமா தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்களே நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தை கடந்து போகிறது நம்மளுக்கு ரொம்ப சாதாரண விஷயமா போயிடுச்சு. ஆனால் எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் அவங்கள மாதிரி நம்ம மாறிடக்கூடாது. அந்த நிலையை விட்டு மாறாமல் இருக்கிறது தான் நம்மளோட சிறப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காண்ட இந்த ஸ்பெஷலாக இதை சொன்னேன். அதாவது ஆனால் என்னை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, மனசு ரொம்ப உடைச்சிட்டாங்க, நான் ரொம்ப நொந்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி பல விதமாக பல கோணத்தில் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லும்போது மனசு தளர விடாதீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு புக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புக்ஸ் இருக்குது. அதில் ஒரு புக்கில் நிறைய பக்கங்கள் கிழிஞ்சிருக்கு. எதனால் கிழிஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த புக்ஸை நிறைய பேர் எடுத்து படிக்கிறாங்க. அதில் நிறைய பயனுள்ள தகவல் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் எடுத்து எடுத்து படிச்சுட்டு படிச்சுட்டு வச்சிடுறாங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு அதை அவசரத்தில் தூக்கி மூடி எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ ஏதாவது ஒரு பக்கங்கள் கிழிஞ்சிருது, அது அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்களோட தேவைகள் முடிஞ்சிருச்சு இல்லையா? அந்த பக்கங்கள் கிழியுதா, அதுக்கு அந்த பக்கங்கள் கீழே விழுந்துருதா அப்படின்ற எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் தூக்கி மூடி டக்குன்னு போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட தேவைகள் முடிஞ்சிருச்சு. அந்த அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த புக்கில் ஒரு பக்கங்கள் கிழிஞ்சிருக்கலாம், ஒரு பக்கங்கள் காணாமலும் போகலாம். அந்த மாதிரி நம்மளோட மனசை காயப்படுத்துறது நிறைய பேர் இருப்பாங்க. அதை கவலையே படாதீங்க. ஆனால் அந்த புக்குக்கு ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா? கிழிஞ்சிருந்தாலும் சரி, அதில் ஒரு சில பக்கங்கள் இல்லாமல் போனாலும் சரி, அந்த புக்குக்கு நிறைய மதிப்பு இருக்குது. அதுலேயும் ஒரு சில பக்கங்கள் இல்லாமல் போச்சுன்னா அந்த புக்குக்கு இன்னும் மதிப்பு அதிகம்தான். அதில் தேடல்கள் அதிகம் இருக்கும். அது மாதிரி உங்களை ஒரு நாள் தேடுவாங்க, கண்டிப்பான முறையில் தேடுவாங்க. உங்களோட அரவணைப்பு, உங்களோட ஆதரவு கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு தேவைன்ற பட்சத்துக்கு தேடி வரும்போது நீங்கள் என்ன செய்வீங்க? அது உங்களோட சாய்ஸ். எனக்குன்னு ஒரு சாய்ஸ் இருக்குது, அது மாதிரி உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கும் இல்லையா? நீங்கள் இறக்கப்படுறீங்களோ, இல்லை மன்னிச்சு விடுறீங்களோ, இல்லை அது உங்களோட ஸ்டைல், அது உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களோட போக்கில் நான் விட்டுறேன். அது மாதிரி மனசை தளர விடாமல் உங்களோட போக்கில் ஒரே வழியில் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் போயிட்டே இருந்தீங்கன்னா நம்ம யாரையும் சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா குறைஞ்ச முதலீடு நிறைந்த வருமானம்னா அந்த தையல் தொழில் மட்டும்தான் நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு பண்டிகைக்குமே நம்ம வந்து ஓய்வெடுக்காத ஒரு வேலை பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தையல் தொழில் மட்டும்தான். என்னை கேட்டிங்கன்னா பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. எல்லா நாளும் எனக்கு பண்டிகை தான். நான் இன்றைக்கி உட்காந்து ஹார்ட் ஒர்க், அதாவது அதிகமான உட்காந்து வேலை பார்த்து இன்றைக்கி சம்பாரிச்சு எடுக்கிறேன்னா இன்றைக்கி பண்டிகை தான் இல்லையா? அதுக்கு தீபாவளி வரணும்னு அவசியம் இல்லை, பொங்கல் வரணும்னு அவசியம் இல்லை, கிறிஸ்மஸ் வரணும்னு அவசியம், எந்த ஒரு பண்டிகை வரணும்னு அவசியமே கிடையாது. இன்றைக்கி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ சம்பாதிக்கணும்னு நினச்சி அதை எடுத்துட்டோம்னா அன்றைக்கி நமக்கு பண்டிகை தான். ஏன்னா அன்றைக்கி நம்ம மனசுக்குள்ளார தாராளமாக செலவு பண்ண முடியும், ஒரு சேமிப்பு பண்ண முடியும், ஏதோ அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும். அதாவது பல விதங்களில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும் இல்லையா? அதை பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் வந்துச்சுன்னா அன்றைக்கி பண்டிகை தான் இல்லையா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, மனசை தளர விடாதீங்க. என்னடா அண்ணன் இவ்வளோ நாள் வரலன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் எனக்கு நிறைய புரியுது. ஏன்னா உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே படிக்கும்போது எனக்கு அதிகபட்சமான உணர்வுகள் அதிகமாக இருக்குது. உங்களை சந்திக்க முடியல, உங்களுக்கு தேவையான வீடியோஸ் போட்டு உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண முடியலன்ற வருத்தம் எனக்கு அதிகமாக இருக்குது. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பழைய விஷயந்தான். அதாவது ஹெல்த்து கொஞ்சம் சரியில்லை, அதாவது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால கொஞ்சம் தாமதமாயிருச்சு. இனிமேல் வீடியோ ரெகுலராக வர்றதுக்கு முயற்சி பண்ண மாட்டேன், கண்டிப்பான முறையில் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு மோட்டிவேஷனாக ஒரு ஒரு வீடியோ நீங்கள் இடையில பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரிக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே நடந்த ஒரு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி போட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஒ ஒவ்வொருத்தவங்களோட கஷ்டத்தை வந்து நம்ம லைவாக காமிக்கக்கூடாது, அவங்களோட முகத்தை காட்டி அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சில நடிப்புகளோட உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது வாழ்க்கையில் இப்படியும் கஷ்டப்பட்டிருக்காங்க, ஆனால் இப்படியும் அவங்களோட கஷ்டம் மாறும், அந்த கஷ்டத்தை போக்கி நம்மளோட திறமையால் நம்மளோட உழைப்பால் நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இடையில இடையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் வரும். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் மனசை தளர விடாமல் நம்ம ஒரு தொழில் செஞ்சோம்னா கண்டிப்பான முறை கண்டிப்பான முறையில் முன்னேற முடியும். இதை நான் ஒரு டைம் கிடையாது, ஒரு ஆயிரம் டைம் சொல்லிட்டேன். இதை திரும்ப திரும்ப கடைசி வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், தனக்குன்னு ஒரு சுய தொழில் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் என்றைக்கும் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்லீவ் மாடல் ஒன்று போட்டு காட்டுறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களோட கஸ்டமருக்கு தைக்கணுன்னா கூட நீங்கள் தைச்சி கொடுங்க. இப்போ புதுசாக தைக்கிறவங்க வந்தாலும் சரி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ப்ளவுஸ் பிட்டில் எடுப்பீங்க இல்லையா, அந்த ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. அதில் ஷேப்பெல்லாம் எதுவும் எடுக்க வேண்டாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதே அளவுக்கு அந்த சேரீயில் உள்ள மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அந்த டிசைன் பண்ண போகிறோம் இல்லையா, அதுவும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. சப்போஸ் அது உயரம் கம்மி இருந்தால் பிரச்சனை இல்லை, நமக்கு தேவையான அளவுக்கு ஹைட் வச்சுக்கலாம். ஆனால் அகலம் வந்து இதே இதே அகலம் தான் வேணும். சரியா? இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க.
சென்ட்ரல் அர்க்கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பெல்ட் வைக்கிறோம் இல்லையா, பெல்ட் வந்து ஒரு ஒரு ரெண்டரை இன்ச்சு இருக்குது எடுத்துக்கோங்க. ரெண்டரை இன்ச் எடுத்து அது ரெண்டாக மடித்து தச்சுக்கலாம். தச்சுட்டு இதை அப்படியே திருப்பிக்கோங்க. ரைட்டாக ஒரு பக்கம் தையல் போட்டு திருப்பி எடுத்து நல்லா இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாயிண்ட் வந்து சென்டர் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? வச்சுட்டு இது நல்ல பக்கம், இது உள் பக்கம், இது வந்து மேல் பக்கம் இருக்குது. நல்ல பக்கம் வச்சுருக்கிறேன். நல்ல பக்கத்தில் இதாக இருக்கு இல்லையா, ஒரு மூணு இன்ச்சுக்கு வெட்டிக்கோங்க போதும். மூணு இன்ச்சுக்கு ரெண்டு ஸ்லீவுக்கும் வேணும் இல்லையா. இதை அந்த சென்டரில் கனெக்ட் பண்ணி தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறம் நம்ம டிசைன் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த துணியில் ஒரு பக்கம் மட்டும் லைட்டாக ஃபோல்டிங் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சோம்னா போதும். கால் இன்ச்சு மடித்து அப்படியே ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. தைச்சிட்டோமா? இப்போ இது என்ன பண்ண போகிறோம், இதையும் அப்படியே சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் கட் பண்ணிக்கிட்டு நல்ல பக்கம் வச்சுக்கோங்க. இதை அப்படியே எடுத்து இது மேலே வச்சுடுங்க. சரியா? இந்த சென்டரும் அந்த சென்டரும் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சில் ஒரு தையல் அந்த இதில் கேப் விட்ருங்க. நம்ம அந்த பெல்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கேப் விட்ருங்க. இங்கேருந்து தையல் போட வேண்டாம். ரைட். இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த சென்டர் இருக்கு இல்லையா, இந்த சென்டர்கிட்ட வந்து மடித்து நீங்கள் கையில் தைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை இதிலே ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டாலும் சரி. த்ரெட்டு கட் ஆயிடுச்சு. ம் இப்போ இந்த சென்டருக்கு நேராக அந்த இருக்கு இல்லையா, இந்த சென்டருக்கு நேராக கனெக்ட் பண்ணிவிட்டு ஃப்ளீட் வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம மடிக்கிறோம். எப்படி இந்த நல்ல பக்கத்தை அப்படியே மேலே கொண்டு வந்துடும். இதை நீங்கள் சுருக்கு சுருக்காக வச்சாலும் சரி, இது மாதிரி ஃப்ளீட் மாதிரி வச்சாலும் சரி, இந்த பெல்ட் இருக்கு இல்லையா, இதை அப்படியே அழகாக அப்படியே மடித்து இந்த சென்டரில் கேப் விட்ருக்கோம் இல்லையா, அந்த கேப்புக்குள்ளே இந்த பெல்ட்டை அப்படியே உள்ளே சொருகிடுங்க. அவ்வளோதான். இதில் வந்து அழகாக ஃபினிஷிங் நல்லா வந்துடும். உள்ளே ஒரு கையில் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை மிஷின்லேயே போடணும்னா அழகாக உள்ளே கூட எடுத்து போட்டுருவோம் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த இருக்கு இல்லையா, இவ்வளோதான். அந்த சாரியோட துணி எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பட்டர்ஃப்ளை மாதிரி அழகாக இருக்கும். இதில் அழகாக கையில் ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு மற்ற எல்லாம் இது பண்ணிக்கலாம். இதை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்லீவை வெட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெட்டினா ஏதாவது ஷேப் கூட மாறிடும். இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்லீவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உயரம் வேணும், எந்த அளவுக்கு வேணுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாட்டி இதை ஸ்லீவ் சைஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எந்த அளவு கூட குறைய எதுவும் வராது, நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி மாடல் வேணும்னு எதிர்பார்த்து தைக்கிறீங்களோ அது அழகாக இதில் கிடச்சிரும். ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிவிட்டு வெட்டுங்க. நான் மார்க் பண்ணியிருக்கேன், ஃபஸ்ட்டே பண்ணிக்கிட்டேன். அளவு தெரியிருந்தனால நான் அப்படி தைச்சிட்டேன். இது வச்சதுக்கப்புறம் இல்லை தையல் போட்டுருவோம். ரைட், இதில் மடித்து கீழே ஒரு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மேலே வந்து இந்த ரவுண்டு ஷேப் ஒன்று கொடுக்கணும் இல்லையா, அழகாக ஒரு பேட்டர்ன் மாதிரி சும்மா பேப்பரில் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த ரவுண்டு பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு சைஸ் வேணுங்கிறது ஒரு பேப்பரில் வெட்டிக்கிட்டு அதை கரெக்டாக வச்சு அயன் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி தொட்டு இப்படி அயன் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு திக்கான அட்டையில் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இந்த மாதிரி சூப்பராக பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் இதில் பதிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இந்த இருக்கு இல்லையா, எவ்வளோ தூரம் வேணுமோ, சின்னது வேணாலும் வச்சுக்கோங்க, இல்லை பெருசாக இறக்கம் வேணாலும் வச்சுக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். நான் வந்து ஒரு சென்டரான ஒரு அளவு வச்சுட்டு அதை அப்படியே அட்டை அட்டை அட்டாச் பண்ணுறேன்.
இல்லை இன்னொரு விஷயம், நான் எஜ்ஜு தையல் போட்டிருக்கேன் இல்லையா, நீங்கள் இடத்தையல் போட்டிங்கன்னா அது அழகாக ஓப்பனிங்கில் இருக்கும், அது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா உள்ளதை வெட்டி விட்ருங்க ரைட்டாக, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சேரீலேருந்து எடுத்து வைக்கணும்னு நிறைய ஆசைப்பட்றீங்க இல்லையா, அப்போ சாரீ ப்ளவுஸ் அந்த மெட்டீரியல்லேருந்து எடுத்துக்கோங்க. தனியாக ப்ளவுஸ் பிட்டு சா சாதாரண ஒரு ப்ளவுஸ் பிட்டு எடுத்து இந்த மாதிரி ஸ்லீவ் வச்சுட்டு இந்த மாதிரி தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும். சென்டரில் வேணால் ஒரு பட்டன் என்ன ஒன்று வச்சுக்கோங்க. ஃபேன்சியான சாரீக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கலாம். இன்றைக்கி தச்ச அந்த ஸ்லீவ் மாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.